கிருஷ்ணாபுரம், கண்டிகை, பெரியபாளையம் ஆகிய பள்ளிகளில் கர்மவீரர் காமராஜரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கன்னிகைப்பேர் ஊராட்சி கிருஷ்ணாபுரம் கண்டிகையில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் கர்மவீரர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடினர். இதனை முன்னிட்டு பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி, நடனப் போட்டி, கட்டுரைப் போட்டி, ஒப்புவித்தல் போட்டி உள்ளிட்ட பல்வேறு வகையான போட்டிகள் நடைபெற்றன. இதன் பின்னர் இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் கலந்து கொண்ட மாணவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இதன் பின்னர் மாணவர்களுக்கு விளையாட்டு உடை மற்றும் தேர்வு அட்டை உள்ளிட்டவைகளை தன்னார்வலர்களும் முன்னாள் மாணவர்களும் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் வட்டார கல்வி அலுவலர் கல்பனா தலைமை தாங்கினார். அனைவரையும் பள்ளியின் தலைமை ஆசிரியை கி ரம்யா வரவேற்றார். இதில் முன்னாள் மாணவர்கள், எஸ் எம் சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் உதவி ஆசிரியை சி உமாசங்கர் நன்றி கூறினார். முன்னதாக காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. பெரியபாளையம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் கர்மவீரர் காமராஜரின் பிறந்தநாள் விழாவை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அணைக்குடி சு சம்பத் தலைமை தாங்கினார். உதவி தலைமை ஆசிரியர் அருள்மணி முன்னிலை வகித்தார். எஸ் எம் சி தலைவர் பத்மாவதி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐ ஏழுமலை உள்ளிட்டோர் கர்மவீரர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஓவியர்கள் சங்கம் மாநில அமைப்பு செயலாளர் வேலு தலைமையில் பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டி பேசினர். முன்னதாக அனைவரையும் உதவி தலைமை ஆசிரியர் உமாராணி வரவேற்றார். முடிவில் உதவி தலைமை ஆசிரியர் அலெக்சாண்டர் நன்றி கூறினார்.
மீன் பிடிச்சு வச்சோமே, வேட்டையாடி மாடு மீன் பிடிச்சு வச்சோமே. ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா. தீயிலிட்டு ருசியாக சுட்டு தின்னோமே, தீயிலிட்டு ருசியாக சுட்டு தின்னோமே. ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா. ஆத்தங்கர ஓரத்தில வாழ்ந்து வந்தோமே, ஆத்தங்கர ஓரத்தில வாழ்ந்து வந்தோமே. ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா. பைமரத்து ஆடு மாடு மேய்த்து வந்தோமே, பைமரத்து ஆடு மாடு மேய்த்து வந்தோமே. ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா. கல்லு குச்சி வீடு கட்டி கூடி வந்தோமே, கல்லு குச்சி வீடு கட்டி கூடி வந்தோமே. ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம் ஜிம் ஜிம்பா, ஜிம்பா.